தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் பெறுகின்ற எல்லா வளம் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அவரை எல்லாம் வாழ்த்த நாம் கடமைப்பட்டிருக்கோம். அவர் வாழ்ந்தால் நம்ம வாழ்வோம், அவர் வாழ்ந்தால் தமிழ் வாழ்வோம், அவர் வாழ்ந்தால் திராவிட மாடல் ஆட்சி இன்னும் வளம் பெற்று இன்னும் பார்த்தீங்கன்னா மாநில அகில இந்தியாவிலேயே வந்து பார்த்து பெருமைப்படுகின்ற பொறாமைப்படுகின்ற அளவுக்கு ஒரு நல்லது ஒரு ஆட்சி தர முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எதுக்குமே காம்ப்ரமைஸ், தலைவர் எப்படி அது மாதிரி எந்த விதமும் காம்ப்ரமைஸ் ஆகாத அளவுக்கு ஒரு மாநில முதல்வர் நமக்கு கிடைத்துக் கொண்டு அனைத்து மாநில முதல்வரும் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு, அதே நேரத்தில் அவர்களும் பொறாமைப்படுகின்ற அளவுக்கு நல்ல ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு உயிரினும் மேலான தளபதி அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறைகண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் வாழ்ந்து வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்முடைய சகோதரியோடு இணைந்து அந்த வாழ்த்துக்களை நம்ம அவர் வாழ்த்துகிறோம்.
இன்னும் மிக முக்கியமான விஷயம் என்ன, இன்னைக்கு இவ்வளோ நெருக்கடி ஆயிடுச்சு சிட்டியை பொறுத்த வரைக்கும். எக்ஸ்பேண்ட் பண்ணி ஆகணும், அதை பெருசா அதை வந்து இன்னொரு துணை நகரங்கள் உருவாக்கி ஆகணும். ரொம்ப நாளா பேசப்படுற விஷயம் துணை நகரங்கள் உருவாக்கணுங்கிறது. மாண்புமிகு முதல்வர் இன்னைக்கு அதுக்கும் ஒரு வழி பண்ணியிருக்கிறாரு. சென்னையை ஒட்டி ரெண்டாயிரம் ஏக்கர்ல ஒரு புதிய துணை நகரத்தை உருவாக்க போறதா அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரம் ஏக்கர்ல உருவாக்க போற அந்த துணை நகரத்துல பணக்காரங்க வசிக்கிறதுக்கும் குடியிருப்புகள் இருக்கு, நடுத்தர வர்க்கத்தினர் வசிப்பதற்கும் குடியிருப்புகள் இருக்கு, ஓரளவுக்கு வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க வசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான குடியிருப்புகள் இருக்கு. எல்லாமே இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லா வசதியோடவும் ரெண்டாயிரம் ஏக்கர்ல ஒரு புதிய துணை நகரம் ஒண்ணு உருவாகும். இந்த துணை நகரத்தை உருவாக்குவதற்கு குளோபல் சிட்டிங்கிற பேர்ல இந்த துணை நகரத்தை உருவாக்க போறாங்க. அத்தகைய முதல்வருக்கு தான் நான் இன்னைக்கு நாம இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம்.
வாழ்நாள் சாதனையாக இன்றைக்கு நாம் பார்க்கின்ற ஒரு விஷயம் என்னவென்றால், கிண்டி முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா மருத்துவமனை இன்றைக்கு தனியாருக்கு இணையாக அல்ல, வெளிநாடு போய் நாம் மருத்துவ வசதி என்ன பெற வேண்டுமோ, வெளி மாநிலங்கள் என்று என்ன மருத்துவ வசதி செய்ய வேண்டுமோ, தனியார் மருத்துவ வசதி என்ன செய்ய வேண்டுமோ அதை தாண்டி நூறு மடங்கு நமது கிண்டி கலைஞர் நூற்றாண்டு விழா மருத்துவமனையில் இன்றைக்கு உயரிய மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இது தமிழக முதலமைச்சரின் சாதனைக்கு உச்சத்தில் இருக்கின்ற ஒரு சான்று. இன்றைய தினம் அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மக்களை துன்புறுத்தி மகிழும் செயலை பாஜக நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வாக்கு வார்த்தைகளுடைய வரிகளை உற்று நோக்கினால் மிக வேதனையாக இருக்கும். நூறு நாள் வேலைக்கு போறாங்க ஏழை எளிய மக்கள், வயதான தாய்மார்கள், அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஆறு மாதத்திற்கான ஊதியம் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயை இன்று வரைக்கும் வழங்க மறுக்கின்ற ஒரு பாசிச ஆட்சிதான் பாஜக என்பதை தயவு செய்து மறந்து விடாது.
மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சப்படும் என்று சொல்லி பெண்களுக்கு பேருந்திலே இலவசம் வழங்கிய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் கொடுத்ததை நிறைவேற்றினார். ஏற்கனவே கலைஞர் எட்டாவது வரைக்கும் படிச்சா கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கொடுத்தார், பத்தாவது வரைக்கும் பத்தாயிரம் என்று சொன்னால் தளபதி மு க ஸ்டாலின் வந்தார். உங்கள் வீட்டு பெண்கள் பிளஸ் டூ முடித்துவிட்டு கல்லூரியிலே படித்தால் பேருந்து இலவசம், மாதம் ஆயிரம் இலவசம். நீ குழந்தை பெற்றா அந்த குழந்தைக்கு பள்ளியிலே சேர்த்தால் காலை டிஃபன் இலவசம். அது மட்டும் இல்ல, பள்ளிக்கூடம் அனுப்புனீங்கன்னா மதிய முட்டையோட சத்துணவு இலவசம். இப்படி எவ்வளவோ திட்டங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அவ்வளவு திட்டத்தை தளபதி மு க ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கார்.